திருநாவுக்கரசர் தேவாரம் திருப்புகலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணினல்லால். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியை எண்ணினல்லால். கண்ணிலேன் மற்றோர் கலை கண் இல்லேன் கழலடியே கை தொழுது காணினல்லால். கண்ணிலேன் மற்றோர் கலை கண் இல்லேன் கழலடியே கை தொழுது காணினல்லால். உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கடைக்கும் போது உணர மாட்டேன். உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் அடைக்கும் போது உணர மாட்டேன். புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே பூண்டாய் அனலாடினாய் அதிரையால் நிழலாய் ஆனேரூர்ந்தாய். அங்கமே பூண்டாய் அனலாடினாய் அதிரையால் நிழலாய் ஆனேரூர்ந்தாய். பங்கமொன்றில்லாத படசடையாய் பாம்போடு திங்கள் பகை தீர்த்தாண்டாய். பங்கமொன்றில்லாத படசடையினாய் பாம்போடு திங்கள் பகை தீர்த்தாண்டாய். சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவாமூவாம். சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவாமூவாம்.
சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன். திருப்புகலூர் மேவிய தேவதேவே சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன். திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவ கச்சையாய் பால்வெண்ணீற்றாய் பளிக்கும் குழையினாய் பன்னாரின் சொல். பையரவ கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பளிக்கும் குழையினாய் பன்னாரின் சொல். மைவீரவு கண்ணாலை பாகம் கொண்டாய் மான்மறி கையேந்தினாய் வஞ்ச கள்வர். மைவீரவு கண்ணாலை பாகம் கொண்டாய் மான்மறி கையேந்தினாய் வஞ்ச கள்வர். ஐவரையும் என்மேற்றறவறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் மிங்கு ஆவதில்லை. ஐவரையும் என்மேற்றறவறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்கு ஆவதில்லை. பொய்யூரையா உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பொய்யுரையாது உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தெருளாதார் மூவெயிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கண்ணையா செற்ற தேவே. தெருளாதார் மூவெயிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கண்ணையா செற்ற தேவே. மருளாதார் தம் மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பிணி தீர்ப்பாய் வானோர்க்கென்றும். மருளாதார் தம் மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பணி தீர்ப்பாய் வானோர்க்கென்றும்.
அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர்மேலான் ஆய்ந்தும் காணா. அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர்மேலான் ஆய்தும் காணா. பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நீரேறு செஞ்சடை மேல் நிலாவின் திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியானே. நீரேறு செஞ்சடை மேல் நிலாவென் திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியானே. பாரேறு படு தலையிற் பலி கொள்வானே பண்ட நங்கற் காய்ந்தானே பாவநாசா. பாரேறு படு தலையிற் பலி கொள்வானே பண்ட நங்கற் காய்ந்தானே பாவநாசா. காரேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை களிற்றுருவை கதற போர்த்த. காரேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை களிற்றுருவை கதற போர்த்த. போரேரே உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. போரேரே உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. விரிசடையாய் வேதியனே வேத கீதா விரிபோழில் சூழ்வெண் காட்டாய் மீய சுராய். விரிசடையாய் வேதியனே வேத கீதா விரிபோழில் சூழ்வெண் காட்டாய் மீய சுரா. திதிபூரங்கள் எரி செய்த தேவதேவே திருவாரூர் திருமூலட்டானம் மேயாய் திரிபூரங்கள் ஏறி செய்த தேவதேவே திருவாரூர் திருமூலட்டானம் மேயாய் மருவினியார் மனத்துலாய் மாகாலத்தாய் வளஞ்சோழியாய் மாமறை காட்டெந்த என்றும் மருவினியர் மனத்தோலாய் மாகாலத்தாய் வலம் சோழியாய் மரங்காட்டு எந்த என்றும் புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடிமேல் அலறிட்டு தேடி நின்று தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் மலரிட்டு தேடி நின்று நவாந்த மறை பாடி நட்டம் ஆடி நான் மோகனும் இந்திரனும் மாலும் போற்ற நவாந்த மறை பாடி நட்டம் ஆடி நான் மோகனும் இந்திரனும் மாலும் போற்ற காவாந்த பொழில் சோலை காண பேராய் கழுகுன்றம் துச்சிய கடவுளே நின் கவாந்த பொழிற் சோலை காண பேராய் கழுகுன்ற துச்சியாய் கடவுளே நின். பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நெய்யாடி நின்மலனே நீலகண்டா நிறைவோடையாய் மறைவல்லாய் நீதியானே. நெய்யாடி நின்மலனே நீலகண்டா நிறைவோடையாய் மறைவல்லாய் நீதியானே.
மையாடு கண்மடவாள் பாகத்தானே மான்தோள் உடையாய் மகிழ்ந்து நின்றாய். மையாடு கண்மடவாள் பாகத்தானே மான்தோள் உடையாய் மகிழ்ந்து நின்றாய். கொய்யாடு கூவிலம் கொன்றை மாலை கொண்டடியே நானிட்டு கூறி நின்று. கொய்யாடு கூவிலம் கொன்றை மாலை கொண்டடியே நானிட்டு கூறி நின்று. பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. துன்னம் சேர்கோவனத்தாய் தூய நீற்றாய் துதை தீலங்கு விண்மழுவாய் கையில் ஏந்தி தன்னையும் தன்மதியும் பாம்பும் நீரும் சடைமூடி மேல் வைத்துகந்த தன்மையானே. அன்ன நடை மடவா பாகத்தானே அக்காரம் பூண்டானே ஆதியானே. பொன்னங்கழலடிக்கே போதுகின்றே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஒருவரையும் அல்லாது உணராதுள்ளம் உணர்ச்சி தடுமாற்றத்து உள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என்மேல் ஏவி இல்லாத தரவருத்தா கில்லேன் ஏலம். கருவறை சூழ் கானல் இலங்கை வேந்தன் கடுந்தேர் மீதோடாமை காலால் சேற்ற பொருவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பொருவரையாய் உன்னடிக்கே போதுகின்றே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம்.